எட்டாம் தேதி ஆகஸ்ட் மாதம் வெள்ளிக்கிழமை நாற்பத்தைந்து நிமிடம் பிரதமரிடம் kanimozhi பேசிக் கொண்டிருந்தார்.
ம்.
ஏ kanimozhi பிரதமரை பார்த்ததற்கு பிறகு பதிமூணு எம்பிக்களிடையே சலசலப்பு, கிலுகிலுப்பு, சிரிப்பு, ஏளன பேச்சு ஏன்? ட்ரம்ப் விவகாரத்தில் நரேந்திர modi அவர்கள் சைனாவுடனும் ரஷ்யாவுடனும் சேர்ந்து கொண்டு நல்ல ஒரு முடிவை நரேந்திர modi எடுப்பார். நரேந்திர modi க்கு இரண்டே இரண்டு விரோதிகள். வரக்கூடிய நாட்களில் நரேந்திர modi ட்ரம்புக்கு கண்டிப்பாக தன்னுடைய எதிர்ப்பை தெரிவிப்பார். தமிழ்நாட்டில் பெருசா டீ ஷர்ட் போட்டான், ஹிந்தி தெரியாது போடான்ட்டு ஹிந்திலேயே பேசுறாரு பாருங்க நம்ம கமல்ஹாசன். அந்த மாதிரி கிடையாது நரேந்திர modi. நான் இப்போ கீழே அமெரிக்கா போடான்ட்டேன் டக்குன்னு.
நம்ம போன இன்டர்வியூலே கூட பேசியிருந்தோம். அடுத்த பாஜக தலைவர் யார் அப்படிங்கிற ஒரு கேள்வி தொடர்ந்து எழுந்துகிட்டே இருக்கு. ஜூலை இறுதிக்குள்ள முடிவு வந்துரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தீங்க. இப்ப ஆகஸ்ட் வந்துருச்சு, இன்னுமே அதை பத்தி எந்த ஒரு தகவலுமே வரல சார். ஏன் சார் அந்த தாமதம்? அடுத்த துணை குடியரசுத் தலைவர் யார் அப்படிங்கிறதும் கேள்வியா இருக்கு.
சார்
அடுத்த பாஜக தலைவர் யார் அப்படிங்கிறதும் கேள்வியா இருக்கு.
நட்ராஜன் நட்ராஜன் பாஜகவில் கண்டிப்பாக உள்கட்சி குழப்பம் இருக்கிறது.
ம். ம்.
ஆர் எஸ் எஸ்க்கும் பாஜகவிற்கும் தீவிர மன தாங்கல்கள் இருக்கின்றன, டிஃபரன்சஸ் ஒப்பீனியன்.
ம்.
இதெல்லாம் ஏப்ரல்லே முடிச்சிடணும்னு நினைச்சு நாங்க எல்லாம் பண்ணியாச்சு. ஒரு வருஷம் தாமதமாக்கி விட்டது உண்மைதான், யாரும் இல்லை என்று சொல்லவில்லை.
ம்.
புல்வாமா வந்துச்சு, ஆபரேஷன் சிந்தூர் வந்துடுச்சு, நடுவில் அகமதாபாத் அந்த ஏர் கிராஷ் வந்துடுச்சு, போதாதுக்கு அதுக்கு இந்த ட்ரம்ப்பினுடைய டொனால்ட் ட்ரம்ப்பினுடைய ட்ரம்ப் வந்துடுச்சு.
tariff.
இதனால பிரதமருடைய அட்டென்ஷன் முழுக்க அதுல போயிடுச்சு.
ம்.
பாஜக தலைவருக்கும் அதுக்கும் சம்பந்தம் இல்லை என்று யாராவது வாதாடினார்களே ஆனால் அது தவறு.
ம்.
நரேந்திர modi தன்னுடைய ஆப்த நண்பரை உட்கார வைக்க வேண்டும் என்று நினைக்கிறார். அதற்கு பாஜக ஒத்துழைக்கவில்லை ஆர் எஸ் எஸ் இடமிருந்து. இது உண்மைங்க. தேங்காய் உடைக்கிற மாதிரி உடைச்சாச்சுங்க.
ம்.
கால தாமதம் ஆச்சு. அதை கட்சி நடக்காது இருக்குதா?
ம்.
பதினாலு கோடி பேர் ஓட்டு. இதுன்னு திமுக வாங்க. இவர் முடிச்ச உடனே அன்பு நிதி, பண்பு நிதி, கலைஞர் கருணாநிதி, இன்ப நிதி, சந்த நிதி, அந்த நிதி, இந்த நிதி, அந்த நிதி, போன நிதி, வந்த நிதி, வராத நிதி, போற போற நிதி, நிக்கிற நிதி, இதுவாங்க. அதிமுக சாதாரண ஆள் வந்துட்டார் பாருங்க, எடப்பாடி பழனிசாமி டக்குன்னு வந்துட்டார். பாஜகலும் வந்துருவாங்க. ஆனா அதே சமயத்தை இது குடும்ப கட்சி அல்ல, பிரச்சனைகள் இருக்கின்றன. இப்ப பாருங்க, நைஸா வந்து ஸ்டாலின் தன்னுடைய பையனை உட்கார வச்சுட்டார்.
ம்.
நேஷனல் எஜுகேஷன் பாலிசி எதிர்த்து நேற்று ஸ்டேட் எஜுகேஷன் பாலிசி கொண்டு வந்திருக்காங்க. அதுல உதயநிதி எதுக்குங்க பேசணும்? Deputy chief minister
ம்.
எல்லாத்தையும் கொண்டு நுழைக்கிறதுனால அது குடும்ப கட்சி ஆயிடுச்சு, அது ஈஸி ஆயிடுச்சு. இன்பநிதி, அதாவது உதயநிதி பையன் இன்பநிதி வந்துட்டாரு, கலைஞர் டெலிவிஷன் இப்ப எலெக்ஷன் இன்ட்ரடியூஸ் பண்ணி விட்டுருவாங்க, முடிஞ்சிடுச்சு.
ம்.
பாஜக அந்த மாதிரி இல்லை, டிலே ஆகும், பிரச்சனை இருக்குது, யாரும் இல்லைங்கிறது.
ம். ஓகே சார். இப்ப சமீபத்துல ஆ சொல்லுங்க சார்.
அதிமுக அதிமுக இருக்கக்கூடிய மாதிரி பத்து பதினஞ்சு கோஷ்டி இருக்கத்தான் இருக்கிறது அனைத்து கட்சியிலும். எங்க துருமுருகன் எங்க வாய மூடிட்டு இருக்காரு இப்ப, அதை ஏன் பேச மாட்டேங்கிறீங்க?
ம். ஏன் சார் வாய மூடிட்டு இருக்காரு?
அவ்வளவுதான், அதை கேளுங்க.
ம்.
அதே துரைமுருகன் சென்ற மாசம் சொன்னாரு, பாஜக ராட்சச வழியில் வருகிறது.
சொல்லுங்க.
எல்லாத்தையும் விட்டுருங்க, நீங்க என்ன பேசுறீங்களே நட்ராஜன்.
ம். ம்.
நேற்று எட்டாம் தேதி ஆகஸ்ட் மாதம் வெள்ளிக்கிழமை நாற்பத்தைந்து நிமிடம் பிரதமரிடம் kanimozhi பேசிக் கொண்டிருந்தார்.
ம்.
ஏன்
என்ன என்ன பேச்சுவார்த்தை சார் நடந்தது? தொகுதி பத்தி ஏதாவது பேசியிருப்பாங்களா? தூத்துக்குடி தொகுதிக்கு நிதி வேணும்னு கேட்டிருப்பாங்களா?
அவர் வந்தபோது ஏன் பேசல? அப்போ தூத்துக்குடியில விமான நிலையம் திறக்கும் பொழுது ஏன் திமுக அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய மந்திரிகளோ kanimozhiயோ பிரதமர் இடத்தில் எதிர்த்து ஏன் பேசவில்லை?
ம்.
அதே பேசி கை தட்டுறாங்களே தவிர ஒண்ணுமே பண்ணல. பிரதமர் kanimozhi அவர்களே என்று சொன்னார். அங்க இருக்கக்கூடிய மினிஸ்டர்ஸ் சொன்னார், பேர் சொன்னார், தங்கம் தென்னரசு இருந்து சொன்னாரு.
ம்.
தங்கம் தென்னரசு பேசியிருக்க வேண்டியதுதானுங்க.
ம்.
ஏங்க மு க ஸ்டாலின் நம்பிக்கை நடத்த?
ம்.
அது கேட்டா வேற ஜவாப் சொல்லுவாங்க.
அங்க
இப்ப தூத்துக்குடி தானே உங்களுக்கு பிரச்சனையே, அப்போ தூத்துக்குடி எல்லா பிரச்சனையும் இப்ப சரியாயிடுமா?
ம்.
இப்போ மு க ஸ்டாலின் ஒன்னு புரிஞ்சுப்பாரா இல்ல உதயநிதி புரிஞ்சுப்பாரா?
ம். இப்ப தூத்துக்குடியில பேச முடியாத தனியா போய் பேசியிருக்காங்கன்னு சொல்றீங்க, அப்படிதானே சார்?
தூத்துக்குடி என்பது முகமூடி, பத்திரிகை வருவதற்காக.
ம்.
ஆனா தனிப்பட்ட முறையில் என்ன பேசியிருக்கிறார் நீங்க சொல்லுங்களேன் பார்ப்போம்.
எங்களுக்கு தெரியாது சார், நீங்க தான் சார் சொல்லணும்.
யூகங்கள் தான் எல்லாமே.
ம்.
இருந்தது ரெண்டு பேர், தேர்ட் பர்சன் இல்லவே இல்லை.
ம். எதை பத்தி பேசியிருக்க வாய்ப்பு இருக்கு சார் நீங்க நினைக்கிறீங்க?
எதை பத்தி பேசியிருக்கிறதுக்கு தான் கேட்டேங்க. இப்ப நான் நாடாளுமன்றத்தில் பிரதிதினம், இப்ப பழைய நாடாளுமன்றம் மாதிரி இல்லைங்க, இது பெருசா இருக்குதுங்க.
ம். ம்.
இந்த நாடாளுமன்றம் பெரிய இது பெருசா கட்டி விட்டாங்க, ஏர்போர்ட் மாதிரி இருக்குது.
ம். ஓகே.
ஆனா இருபத்தி மூணு திராவிட முன்னேற்ற கழக எம்பிக்களில் லோக்சபாவில் kanimozhi தலைவர் திமுக எம்பிக்களுக்கு பன்னெண்டு பதிமூணு பேர் உதயநிதி பெயரில் சபதம், அதாவது ஓத்து எடுத்திருந்தாங்க.
ம். ம்.
பதவி kanimozhi பிரதமரை பார்த்ததற்கு பிறகு பதிமூணு எம்பிக்களிடையே சலசலப்பு, கீழக்கிரிப்பு, சிரிப்பு, ஏளன பேச்சு ஏன்?
பதவி பிரமாணம் எடுத்தாங்க. ம்.
தூத்துக்குடி மட்டும் இல்லை, ஏதோ உள்ள நடக்குதுங்க அங்க அந்த குடும்பத்துல.
ம்.
சம்திங் is brewing, என்னன்னு தெரியல.
ம்.
அதான் நம்ம சொல்ற துரைமுருகன்.
இல்ல சார். ஓகே சார். இப்ப ஒரு எம்பினா பிரதமரை சந்திக்கிறது இயல்பு தானே சார்? கமல்ஹாசன் கூட சந்திச்சிருக்காரு.
தப்பே கிடையாது. இப்போ இப்போ நான் பேச்சு சொல்றேன், ஒரே சின்ன பேச்சு. உங்க ஆபீஸ்ல ஹெட் நாகராஜ்,
ம்.
அவர் நீ பார்க்கறது சந்திப்பு கிடையாது. நான் வந்துட்டு பார்த்துட்டு பண்ணேன்னா சந்தி சந்தேகம். எதுக்கு ராஜகோபால வந்த, எதுக்கா வந்தார் இங்க? நாகராஜ பார்க்கறதுக்கு எதுக்கு வந்த? ராஜவேல பார்க்கறது ஸ்வேதப்பா டெல்லியிலேருந்து ஏன் வந்த கேட்பீங்கல்ல?
கண்டிப்பா.
அதை தவிர இன்னொன்னு கேட்கிறேன், கமலஹாசன் எங்க போய் காட்டி இவ்வளவு திட்டாரு வெளில வந்துட்டு, கமலஹாசன் எங்க போய் பார்த்தாரு? பயந்தான காரணம் இல்லையா? இல்லையா வேற ஏதான காரணமா இருக்குமா?
இல்ல சார், ஒரு மரியாதை நிமித்தமா சந்திச்சிருக்கலாம். பயம்னு எப்படி சார் சொல்ல முடியும் கமலஹாசன்?
அது பார்லிமெண்டே பார்த்துட்டீங்களா, இன்னும் என்ன வேண்டி கிடக்கு?
இல்ல சார், அதுக்கு முன்னாடிதான் ஒரு மேடையில சனாதனத்தை சனாதன சங்கிலியை உடைப்போம் அப்படின்னு பேசியிருக்காரு.
ஏன் பாக்குறாரு?
அப்படி பேசிய நபர் பயப்படுவாருன்னு சொல்ல முடியுமா நம்ம?
பார்க்க கூடாத, பார்க்க கூடாது அப்ப அவரை. ஜனாதிபதி பார்த்தாரா? இதெல்லாம் இது ஒரு அவர் மனதில் ஒரு குழப்பம் இருக்கிறது. பாஜக என்பது வட இந்தியாவில் ஆழ்ந்த கட்சி. டெல்லிக்கு டெல்லிக்கு வந்தப்பதான் அவருக்கு புரியுதுங்க கொஞ்சம். சினிமா அவர் எல்லாத்தையும் ஹிந்தியில பேசுறாரு. எப்படிங்க? நான் பா நான் காதால கேட்டேன், எல்லாத்தையும் ஹிந்தியில பேசுறாரு.
யார்கிட்ட சார்? அங்க இருக்கிற எம்பிக்கள் கிட்டயா?
ஆமா, எல்லாம் நார்த் இந்தியன் எம்பிஸ் கிட்ட எல்லாம் இங்கிலீஷ்ல பேசுறாரு, ஹிந்தியில பேசுறாரு. அங்க டெல்லிக்கு வந்து தமிழை மறந்துடுறாரு. ஏது? அது மொத்தம் இதுல ஒண்ணும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பெரிய ஒரு பிரச்சனைகள் இருக்கத்தான் இருக்கும். வரக்கூடிய நாட்களில் kanimozhi ஏன் சந்தித்தார் என்பதை பற்றி தீவிரமாக ஆலோசித்தீர்களே ஆனால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு முன்னேவும் பின்னவும் என்ன நடக்கப் போகிறது என்பதை தங்களுக்கு விளக்கமாக புரிந்து கொள்வீர்கள். யூகங்கள் தான் எல்லாமே.
அதாவது இந்த trump tariff அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய பேசு பொருளா இருக்குது. ஸோ நீங்க கூட பார்த்திருப்பீங்க, ஒரு நாளுக்கு நாள் வந்து ஒவ்வொரு அப்டேட்டா வந்துகிட்டு இருக்கு. இப்ப டெல்லி வந்து இந்த பேச்சுவார்த்தையை எப்படி சார் கொண்டு போறாங்க? ஏற்கனவே நம்ம ஐந்து கட்டமா பேச்சுவார்த்தை நடத்திட்டோம், இனிமே நான் பேச்சுவார்த்தைக்கு தயாராக இல்லைன்னு ட்ரம்ப் சொல்லியிருக்காரு.
நான் நான் என்னுடைய நாற்பத்தி ஐந்து கால ப பத்திரிகை உலகிலும் பொது நிருபராக இருந்ததும் ஆசிரியராக இருந்ததும் Times Now, Indian Express, Times of India, Vartha, Dinamani போன்ற பத்திரிகையில் பணிபுரிந்தும் நான் ஒரு உண்மையை ஒற்றுக்கொள்ள வேண்டும்.
ம் ம்
நான் வந்து ஃபாரின் எக்ஸ்பர்ட் கிடையாது, ஜியோ politics எக்ஸ்பர்ட் கிடையாது, சவுத் இந்தியன் politics, இந்தியன் பாலிடிக்ஸை பார்த்தது. ஆனால் ஒன்று ஒன்று சொல்ல முடியும். ட்ரம்ப்பை பத்தி கேட்டீங்க.
ம்
கடந்த ஒரு மாதமாக அவர் அடிக்கிற கூத்து rahul gandhi கூத்தை விட பெரிய டிராமா பண்ணிட்டு இருக்காரு. தினம் காத்தால எழுந்த உடனே ஏதானு பண்ணிட்டு இருக்காரு. ஃபைனலி அவர் கேட்க போனீங்கன்னா
ம்
ட்ரம்ப்புக்கும் நரேந்திர மோடிக்கும் இருந்த உறவு ஏன் கெட்டது என்று நரேந்திர மோடியினுடைய பார்வையிலிருந்து பார்த்தீர்களே ஆனால் எனக்கு குறிப்பது நரேந்திர modi தேசம்தான் முக்கியம் என்று ஒரு வீராப்பில் இருப்பார்.
ம்
அயல்நாடு கொள்கையில் tariff வந்தது. இப்ப வந்துங்க வேர்ல்டு ட்ரேட் ஆர்கனைசேஷன் என்று சொல்லக்கூடிய உலக அமைப்பை அவர் கலைத்தார். ட்ரம்ப் வந்த உடனே பதவிக்கு வந்த உடனே வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷனை கலைத்தார். அதுல இருந்து எல்லாம் புரிஞ்சுட்டாங்க. இப்போ இந்தியாவோட விளையாடலீங்க Trump. Brazil, Sri Lanka, Bangladesh, Spain, European Union எல்லாம் பண்றார். ஆனா நரேந்திர modi அதை புரிந்து கொண்டு கடந்த பதினோரு ஆண்டுகளாக பிரதமராக இருந்த பொழுதும் பதிமூன்று ஆண்டுகளாக முதலமைச்சராக இருந்த பொழுதும் இந்திய அரசியல் பரிவர்த்தனை பிளஸ் வியாபாரம் பேரம் பேச்சு, அவர் போராத வரைக்கும் அவர் குஜராத்தி வேற, ரொம்ப டஃப். தமிழ்காரன்னா அழிச்சு போயிடுவாங்க. பீகாரினா ஒரு மாதிரி, மகாராஷ்டிரா ஒரு மாதிரி, அங்க குஜராத்காரங்கெல்லாம் இல்லை ஒரு ரூபாய் போட்டா ஐம்பது ரூபாய் எடுப்பாங்க. அப்பேற்பட்ட ஆளு பிரைம் மினிஸ்டரா இருக்காருன்னு சொன்னா கண்டிப்பாக ட்ரம்ப்புக்கு நேற்று நன்னா ஒரு கண்ணை காமிச்சிட்டாரே, என்னிடம் யாரும் பேசவில்லை என்று சொன்னார். இதன் மூலமாக ட்ரம்ப் தனக்கு நோபல் பிரைஸ் கிடைக்க வேண்டும் என்று இன்னைக்கு பராக் ஒபாமாக்கு அடைச்சி எனக்கு வேணும். அந்த போட்டினால எல்லாருடைய எல்லாருடைய கண்ட்ரிக்கும் மேல வரி போடுறாரு. அங்க அமெரிக்கா வாழ வேண்டும் என்ற எண்ணத்தில் மற்றவங்களாம் என்ன வேணா இருக்கட்டும். அதே மாதிரி இன்டென்ஷன் தான் நரேந்திர modi க்கு இந்தியா ஃபர்ஸ்ட்ங்கிறாரு. ஆக மொத்தம் இந்த ட்ரம்ப் விவகாரத்தில் நரேந்திர modi அவர்கள் சைனாவுடமும் ரஷ்யாவுடமும் சேர்ந்து கொண்டு நல்ல ஒரு முடிவை நரேந்திர modi எடுப்பார் என்று தான் பாஜகவினர் கூறுகின்றனர். உலக பிரச்சனை பற்றி எனக்கு தெரியாது, இருந்தாலும் நரேந்திர modi யுடைய அரசியலை பார்க்க போனால் கண்டிப்பாக இந்தியாவுக்கு சாதகமாகத்தான் செய்வார். நரேந்திர modi க்கு இரண்டே இரண்டு விரோதிகள். தங்களுடைய வாழ்க்கையில் நரேந்திர modi தப்பு செய்தேன் எண்ணுகிறார் என்று பாஜக தலைவர் சொன்னாரும் நான் நம்பினேன், நம்ப இப்ப நம்ப முடியாத போயிடுச்சு. ஒன்னு ட்ரம்ப், ஒன்னு rahul gandhi என்று பல மீட்டிங்களை சொல்லியிருக்காரு நரேந்திர modi. மொத்தம் இதுதாங்க பிரச்சனை. நேஷன் ஃபர்ஸ்ட், தேசம்தான் முக்கியம் என்று சொல்லியிருக்கிறார். நரேந்திர modi யின் வருங்கால ஒரு எண்ணங்களை பார்த்தால் சைனா பிரசிடென்ட் பார்க்க போறார் ஒன்னாம் தேதி செப்டம்பர் மாசம். இப்ப புதுசா ஒண்ணு வந்திருக்குதுங்க. இப்ப சிஐஆருங்கிறாங்க. இந்த எஸ்ஐஆர் போய் சிஐஆர் வந்துருச்சு. டெல்லியில நேத்தி இன்னைக்கு பேசுறது என்னன்னா சைனா, இந்தியா, ரஷ்யா மூணு ஒன்னாயிடும் ட்ரம்ப்புக்கு எதிர்த்தேன்னு சொல்றாங்க. அதுதாங்க வரக்கூடிய பிரச்சனைகள். வரக்கூடிய நாட்களில் நரேந்திர modi ட்ரம்ப்புக்கு கண்டிப்பாக தன்னுடைய எதிர்ப்பை தெரிவிப்பார் என்பதுதான் என்னுடைய கருத்து நடராஜன்.
ஓகே சார், சிஐஆர்னு சொன்னீங்க, சீனா, இந்தியா, ரஷ்யா அப்படிதானே சார்?
ஆமா.
ஓகே.
இது மூணு ஒன்னா இருக்கிறது.
பொருளாதாரத்தில்
C I R is equal to ட்ரம்ப்பை எடுக்கணும். ஒரு ஒரு கூட்டு புதுசா வர ஆரம்பிச்சிடுச்சு. இப்போ உலகமே மாறிட்டு வருது கொஞ்சம் கொஞ்சமா.
கொரோனா சமயத்தில் எப்படி நரேந்திர modi நூத்தி நாற்பது கோடி மக்களை உயிர் காப்பாத்தினாரோ அதே மாதிரி ட்ரம்ப் சொல்லக்கூடிய வரி விகிதங்களை எண்ணெயாக இருக்கட்டும், தொழிலாக இருக்கட்டும், விவசாயமாக இருக்கட்டும், வெண்ணெயில கூடங்க டாக்ஸ் போட்டிருக்காருங்க, பாலில் டாக்ஸ் போடுறாரு. அதெல்லாம் இந்திய மக்களுக்கு வந்தா இந்தியாவில் ஒரு பெரிய ப்ராப்ளம் வந்துடும் எலெக்ஷன்ல. அதையெல்லாம் சுட்டி காட்டி நரேந்திர modi அவர்கள் நாங்கள் ரஷ்யாலேருந்து எண்ணெய் வாங்கிக்கிறோம், உனக்கு என்ன அது போடான்றாரு. தமிழ்நாட்டில் பெருசா டீ ஷர்ட் போட்டான், ஹிந்தி தெரியாது போடான்ட்டு ஹிந்திலேயே பேசுறாரு பாருங்க நம்ம கமல்ஹாசன். அந்த மாதிரி கிடையாது நரேந்திர modi. கீழே அமெரிக்கா போடான்ட்டார் டக்குன்னு. ஸோ தேர்ஃபோர் இன் ஷார்ட் என்னன்னு கேட்டீங்கன்னா, நான் சொல்றது நரேந்திர modi யுடைய புது அகராதியில் சிஐஆர் சைனா இந்தியா ரஷ்யா வரக்கூடிய நாட்களில் மீண்டும் ஒன்று சேர்ந்து ட்ரம்ப்புக்கு எதிராக இருப்பார் என்று தான் டெல்லியில் பல உலகத் தலைவர்கள் பேசுவதை நான் காதில் விழுகிறேன். எனக்கு அதை தமிழ் pesu tamizha pesu பகிர்ந்து கொள்வதில் மற்றற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். புது டெல்லியில் இருந்து என்னுடைய கருத்துக்களை எல்லாம் பிரதிவாரம் rajavel nagarajan நடத்தக்கூடிய pesu tamizha பேசினுடைய ஊடகத்தின் மூலமாக பல கோடி தமிழர்களை இணைவதில் நான் மற்றற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். எது இருந்தாலும் மிக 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 துல்லியமாக பல இன்னல்களுக்கிடையே இந்த தொலைக்காட்சி நடத்துவது, யூடியூபை நடத்துவது என்றால் மிக மிக கடினம். அதற்கு நாற்பத்தைந்து ஆண்டு ஆள பத்திரிகை உலகத்தில் இருந்தவன் என்ற ரீதியில் பார்த்தால் தொழில்நுட்பங்கள் மூலமாக டிஜிட்டலைசேஷன் வந்த பிறகு பத்திரிகை உலகத்தில் தினசரி பத்திரிகைகள் வீழ்ந்த பிறகு தொலைக்காட்சி கூட வீழ்ந்து போடும் போயிருக்கிறது. ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் வரக்கூடிய நேரத்தில் மிக இன்னல்களுக்கிடையே pesu tamizha pesu பிரதி வாரம் என்னை அழைத்து என்னுடைய கருத்துக்களை கேட்கிறார்கள். என்னிடமிருந்து ஒரு வேண்டுகோள், நேயர்கள் இந்த pesu tamizha pesu சப்ஸ்கிரைப் செய்து ராஜவேல் நாகராஜையும் அவருடைய டீமையும் உற்சாகப்படுத்த வேண்டும் என்று கூறி நான் வணங்கும் லக்ஷ்மி நரசிம்மனுடைய பாதத்தை தொட்டு உக்ரம் வீரம் மகாவிஷ்ணும் ஜுவலந்தம் சர்வதோமுகம் நரசிம்ம பீஷ்ணம் பத்ரம் மிருத்திம் மிருத்திம் நமாமிகம் என்ற ஸ்லோகத்தை சொல்லி ராஜவேல் நடத்தக்கூடிய pesu tamizha pesu வாழ்க வளர்க வெற்றி அடைக என்று பிரார்த்தித்து விடைபெறுகிறேன். நன்றி. ராஜகோபாலன்.
நன்றி sir.
Thank you, thank you. Namaste.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. pesu tamizha pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையாக இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய RazorPay லிங்கை கிளிக் பண்ணுங்கள். அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை pesu tamizha பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்கள் கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.
அதனை அடுத்ததான் சிம்ம ராசிக்கார பெண்களுக்கு இது சூப்பர். ஆனால் இந்த ஹோம்மேட் பிஸ்னஸ் வரும்போது இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் ரொம்ப லெஸ்ஸாக இருக்கணும், சரிங்களா? நீங்கள் ஹோம்மேட் பிஸ்னஸ் ஆனால் பத்து லட்சம் இன்வெஸ்ட்மெண்ட்னா நம்ம ஒன்றும் பண்ண முடியாது, சரிங்களா? சிம்ம ராசிக்காரங்க அதனை அடுத்ததான் அதனை அடுத்ததான் துலாம் ராசிக்காரங்களுக்கு.
ரெண்டு ரெண்டாம் இடத்துல சந்திரன் இருக்குது, சனியும் பார்க்குது. நீங்கள் எங்கேயும் கண்கரமெல்லாம் போக முடியாது, எங்கே போனாலும் சிக்கிடுவீங்க.
இது சிம்மத்துடைய அடிப்படை. ஆண் சிம்மராசிகளுடைய ஒரு எல்லோருக்கும் அல்ல, தொண்ணூறு சதவிகித ஆண் சிம்மராசி என்பவர்கள் இப்படிதான் இருப்பாங்க.
இந்த மாதிரி ஆன்மீகம் மற்றும் ஜோதிடம் சார்ந்த இன்னும் பல வீடியோக்கள் பார்க்கணுமா? மறக்காம திருவருள் டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. திருவருள் டிவியுடைய சேனல் லிங்க் இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு.